கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்நாளிலே வஸ்திரத்தை காக்க வேண்டும் என்ற தலைப்பில் நம்ம கர்த்தருடைய வார்த்தையை பார்க்க போகிறோம். வெளிப்படுத்தின விசேஷத்தில் யார் பாக்கியவான்கள் என்று 7 பாக்கியவான்களை குறித்து சொல்லப்படுகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் யோவான் யாரை பாக்கியவான் என்று சொல்லுகிறார்னா, வேதத்தை வாசிக்கிறவங்க, கேட்கிறவங்க, கை கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான் என்று சொல்லுகிறார். அதே வெளிப்படுத்தின விசேஷம் 14ஆம் அதிகாரம் 13லேருந்து 14 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்கிறார். அப்படின்னா கிறிஸ்துவுக்குள் வாழ்கிற மனுஷன்தான் பாக்கியவான் என்று இது பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம், தேவனுக்குள்ள வாழ்கிறவர்கள் பாக்கியவான் என்று இரண்டாவதாக சொல்லுகிறது. மூன்றாவதாக தூதர் சொல்லுகிறார், கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்று வெளிப்படுத்தின விசேஷம் 19:9 சொல்லுகிறார். ஆட்டுக்குட்டியானோருடைய கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள், அதாவது கிறிஸ்துவுடைய கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்று இது ரகசிய வருகை குறித்து சொல்லப்படுகிறது. இதை சொல்லுகிறது தூதன் சொல்றார். மூன்றாவதாக பாக்கியவான் என்று, கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான் என்று சொல்றார். நான்காவதாக ஏசப்பா யாரை பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், வெளிப்படுத்தின விசேஷம் 16ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில், உன் நிர்வாணம் காணப்படாதபடி தன் வஸ்திரத்தை காக்கிறவன் பாக்கியவான் என்று சொல்லுகிறார். இது யாரு சொல்லுகிறார் என்று சொன்னால், கர்த்தராகிய இயேசுவே உன் வஸ்திரத்தை காத்துக்கொள், உன் வஸ்திரத்தை காத்து கொள்ளுகிறவன் தான் பாக்கியவான் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வஸ்திரம் என்பது ரட்சிப்பு. கர்த்தர் எப்போ வருகிறார் என்று தெரியாது. ஒருவரிடத்துல நான் கேட்டேன், ஐயா பாவம் செய்கிறார்களே, கர்த்தர் வந்தால் இவங்க ஆண்டுடைய வருகையில் போக முடியுமா என்று கேட்டபோது அவர் சொல்கிறாரு, ஆண்டவர் வரும்போது உடனே தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டா அவங்க பரலோகத்துக்கு போயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறார். தேவ பிள்ளைகளே, ஏசப்பா சொல்கிறாரு, அவன் வருகையின் அதன் நாளையும் நாளிகையும் ஒருவரும் அறிய முடியாது, பிதா ஒருவரை தவிர ஒருவரும் அறியவே முடியாது என்று சொல்லுகிறார். ஆனால் இவர் சொல்லுகிற உபதேசம் இது தவறானதாக இருக்கிறது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவர் எப்போ வருவார் என்று தெரியாது. நான் பாவத்தை அறிக்கை செஞ்சுக்குவேன். அதாவது பிசாசு மக்களுடைய இருதயத்தில் விதைக்கிற விதையே என்னன்னு சொன்னால், நாளைக்கு ஜெபம் பண்ணிக்கலாம், நாளைக்கு உபவாசிக்கலாம், நாளைக்கு பாவங்களை அறிக்கையிட்டுக்கலாம், நாளைக்கு பரிசுத்தமாக்கலாம் சொல்லி நாளை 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 என்று நாட்களை கடத்துகிறவனாகவே காணப்படுவான். ஆனால் வேதவசனம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இன்றே ரட்சணிய நாள், இன்றே அனுக்கிரகம் நாள் என்று தான் சொல்லப்படுகிறது. ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை கவனிங்க. அதாவது ரட்சிப்பை எப்போதும் காத்து கொள்ளுகிற பிள்ளைகளாய் காணப்பட வேண்டும். காரணம் என்னன்னா, இயேசுவானவர் அதாவது திருடன் வருகிறது போல வருகிறேன் என்று வெளிப்படுத்தின விசேஷம் 16:15 சொல்லுகிறார். அதாவது திருடனை இங்கே உதாரணப்படுத்துவதற்கான காரணம் என்னன்னா, இயேசுவானவர் திருடர் அல்ல. இங்கே உதாரணப்படுத்துவதற்கு, திருடனை உதாரணப்படுத்துவதற்கு காரணம் என்னன்னா, அவன் எப்போ எப்படி எங்கே வருவான் என்று தெரியாது. அதுபோல இயேசுவானவரும் நாம் நினையாத நேரத்திலும் நாளிகையிலும் அவர் வருகிறபடினால தான் அவர் சொல்றாரு, நான் திருடன் வருகிறது போல வருகிறேன், உங்கள் நிர்வாணம் காணப்படாதபடி தங்கள் வஸ்திரங்களை காத்து கொள்ளுகிறவன் பாக்கியவான் என்று நம்ம சொல்லுகிறத பார்க்கிறோம். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தர் கொடுக்கப்பட்ட ரட்சிப்பின் வஸ்திரத்தை எப்போதும் நம்ம என்ன பண்ண காத்து கொள்ள வேண்டும். அதாவது ரட்சிப்பையும் சரி, அபிஷேகத்தையும் சரி, கொடுக்கப்பட்ட ஊழியமும் சரி, வரங்களும் சரி, சபையும் சரி, இழக்காதபடி நம்ம அதை காத்து கொள்ளுகிற பிள்ளைகளாக நம்ம காணப்பட வேண்டும். வேதத்தில் 3 பேரை பிசாசு நிர்வாணமாக்கினான். ஆதாம் ஏவாள ஏதேன் தோட்டத்தில் நிர்வாணமாக்கி, ஏதேன் என்று சொன்னால் தெய்வீக சமாதானம் இந்த இடத்தை விட்டு பிசாசு நம்ம வெளியேற்றுகிறதை பார்க்கிறோம். இரண்டாவதாக அதாவது நோவாவை நிர்வாணப்படுத்துகிறான். திராட்சை ரசத்தை குடிக்க பண்ணி, அதாவது வெறிக்க பண்ணி, அதை நோவாவை என்ன பண்ணுறான்னா நிர்வாணப்படுத்தினான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். யாத்திராகமம் 32ஆம் அதிகாரத்தில் இஸ்ரவேல் ஜனங்களை நிர்வாணப்படுத்தினான். அதாவது ஆரோனே சொல்கிறாரு, பொன் கன்று குட்டியை வணங்குவதற்கு நாளைக்கு கர்த்தருக்கு பண்டிகை என்று சொல்லி பொன் கன்றுக்குட்டிக்கு முன்பதாக அதை இஸ்ரவேல் ஜனங்களை நிர்வாணப்படுத்தி பாவங்களில் ஈடுபடுகிற காரியத்தை நம்ம பார்க்கிறோம். ஆக பிசாசு 3 இடங்களிலே அதாவது நிர்வாணப்படுத்தினான். ஒன்று ஆதாம் ஏவாள், இரண்டாவது நோவா, மூன்றாவது இஸ்ரவேல் ஜனங்களை நிர்வாணப்படுத்தினான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, நாம் வஸ்திரத்தை காக்கிற, ரட்சிப்பின் வஸ்திரத்தை காக்கிற பிள்ளைகளாய் நாம் காணப்பட வேண்டும். அதை ஒரு நாளும் நம்ம இழக்கவே கூடாது.
ரட்சிப்பை இழக்க பண்ண ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நிமிஷமும் பிசாசு போராடிக்கினே இருப்பாங்க. காரணம் என்னன்னா, பிசாசு நிர்வாணமாக்குறவன். என் ஆண்டவர் நிர்வாணத்தை மூடும்படியா ஏதேன் தோட்டத்திலேயே, அதாவது ஆடானது, இது எபிரேய மொழியில் மிருகமானது அடிக்கப்பட்டது. அந்த மிருகம் யார் என்று சொன்னால் கர்த்தர் அடிக்கப்பட்டு அந்த தோல் உடைய ஆதாம் ஏவாளுக்கு நம்மனா கொடுத்ததை பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, பிசாசு நம்மளை ரட்சிப்பை இழக்க பண்ணுகிற காரியத்தை பணத்தின் வாயிலாக, அதாவது ஆசை இச்சைகள் வாயிலாக, மோகத்தின் வாயிலாக, அதாவது எப்படி ஆகிலும் ரட்சிப்பை இழக்க பண்ண தந்திரம், அதாவது வசீகரமான வார்த்தைகளை பேசி எப்படி ஆகிலும் என்ன பண்ணான், ரட்சிப்பை இழக்க பண்ணுவதற்கு அவன் போராடிக்கினே இருப்பான். நாம் தான் விழிப்புள்ளவர்களாக இருந்து, என் தேவன் என்னை ரட்சித்தாரே, படுகுழியில் இருந்த என்னை கர்த்தர் தூக்கி எடுத்தாரே, ஆண்டவர் தேடி வரலன்னா நான் இந்நேரம் மண்ணில் இருப்பேனே என்ற ஒரு பயத்தோடு எண்ணத்தோடு எல்லா சூழ்நிலையிலும் ரட்சிப்பை காத்து கொள்ளுகிற பிள்ளைகளாய் நாம் காணப்பட வேண்டும். காத்து கொள்ளுவோம். ஆக தன் வஸ்திரத்தை காக்கிறவன் பாக்கியவன் என்று கர்த்தர் நம்ம இந்த இடத்துல சொல்லுகிறார். ஒரு 3 வஸ்திரத்தை உங்களோடு அடியேன் சொல்லும்படியாக விரும்புகிறேன். முதலாவது வஸ்திரம் மெல்லிய வஸ்திரம். ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் 42ஆம் வசனம். பார்வோன் யோசேப்புக்கு மெல்லிய வஸ்திரத்தை உடுத்தினான் என்று சொல்லி பார்க்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, வெளிப்படுத்தின விசேஷம் 19:8 நாம் வாசித்து பார்ப்போம்னா, மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களின் நீதி என்று சொல்லப்படுகிறதே நம்ம பார்க்கிறோம். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதாவது மெல்லிய வஸ்திரம் கொடுத்து பார்வோன் தேசத்தில் யோசேப்பு உயர்த்தப்பட்டதுக்கு காரணம் என்னன்னா, அவர் பரிசுத்தமாக இருந்தார். ஆகவே கர்த்தர் அவரை உயர்த்துகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, அதாவது இருளும் வெளிச்சமும் கர்த்தர் வெவ்வேறாக பிரித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இருளும் வெளிச்சமும் ஐக்கியமாக இருக்க முடியாது. அதாவது எப்படி இருளையும் வெளிச்சத்தையும் கர்த்தர் வெவ்வேறாக பிரித்தாரோ, பாவத்தையும் பரிசுத்தத்தையும் கர்த்தர் பிரித்திருக்கிறாருங்க. பரிசுத்தமாக இருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் வேர் பிரித்து காட்டுவார். பரிசுத்தமாக இருப்போமானா நம்ம எங்கே இருந்தாலும் நம் தேவனாகிய கர்த்தனவனா நம்மளை உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். தேவ பிள்ளைகளை, ஆண்டுடைய வேதவசனம் சொல்லுது, நான் உங்களை அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்கென்று அழைத்தேன், நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆக முதலாவது வஸ்திரம் யோசேப்புக்கு மெல்லிய வஸ்திரம் கொடுக்கப்பட்ட நோக்கம் என்னன்னா, ஆதியாகமம் 39ஆம் அதிகாரத்தில் பாவத்துக்கு விலகி ஓடினார். கர்த்தர் மெல்லிய வஸ்திரத்தை கொடுத்து பார்வோன் தேசத்துல உயர்த்துகிறத பார்க்கிறோம். முதலாவது காரியம் பரிசுத்தம், நமக்கு மெல்லிய வஸ்திரத்தை நம்ம கொடுக்கிறத பார்க்கிறோம். இரண்டாவதாக பாருங்க, வஸ்திரத்தை இழந்தவன். இரண்டாவது குறிப்பு, வஸ்திரத்தை இழந்தவன் தீருவின் ராஜா. எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல தீரு ராஜா தன் வஸ்திரத்தை இழந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். காரணம் என்னவென்று சொன்னா, பெருமையானதை நம்ம சிந்தித்தான், ஆகவே வஸ்திரத்தை இழந்தான். யோவான் சுவிசேஷ புத்தகம் 21ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல பேதுரு பின்மாற்றம், பழையபடியே நான் மீன் பிடிக்க போகிறேன் என்று சொல்லி போய் அதாவது சமுத்திரத்துல அதாவது நிர்வாணத்தோடு மீனை பிடித்து கொண்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். பின்மாற்றம் ஒரு மனுஷனை நம்ம நிர்வாணப்படுத்துகிறது. ஆதியாகமம் 19:21 அதாவது வெறி கொள்ளுகிறவன் நிர்வாணமாக இருப்பான் என்று நம்ம பார்க்கிறோம். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, வஸ்திரத்தை இழக்க நேரிட பண்ணுகிற இரண்டாவது குறிப்பு என்னவென்று சொன்னால், வஸ்திரத்தை இழப்பதற்கு இருக்கிற குறிப்பு என்னவென்று சொன்னால், பெருமையானதை சிந்திக்கக்கூடாது, பின்மாற்றம், குடிவெறி, இது மூன்றும் வஸ்திரத்தை இழக்க பண்ணும். தேவ பிள்ளைகளுக்கு இது உகந்ததான காரியம் இல்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். மூன்றாவது, எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை பாருங்க, 40 வருஷமாய் வஸ்திரங்கள் பழுதாய் போகவில்லை என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து உபாகமம் 8:4, உபாகமம் 29:5 நம்ம பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அதாவது எகிப்திலிருந்து கானானுக்கு புறப்பட்டு வராங்க. 40 வருஷமாய் புறப்பட்டு வருகிற இவர்களுடைய வஸ்திரம் ஒன்றும் பழதாய் போகலை, பாதரட்சை தேய்ந்து போகலை, காலும் வீங்கலை என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இது இஸ்ரவேலுக்கு கொடுத்த விசேஷித்த கிருபைங்க. அதனால் தேவ பிள்ளைகளை, நம்முடைய வஸ்திரம் பழுதாய் போகக்கூடாது, நம்முடைய வஸ்திரத்தில் கரைப்படவே கூடாது. இது சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். பாருங்க, சாத்தான் வலது பக்கத்தில் நிற்கிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். காரணம் என்னன்னா, வஸ்திரம் அழுக்காக இருக்குதுங்க. அப்போது நம்முடைய வஸ்திரம் கரப்படுமானா சாத்தான் அந்த மனுஷனை, அந்த ஊழியக்காரனை ஆளுகை செய்கிறவனாக இருக்கிறான். ஆகவே நம் வஸ்திரத்தை கரைப்படாத பார்த்து கொள்வோம். மூன்று விதமான வஸ்திரத்தை பார்த்தோம். மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தம், கர்த்தர் உன்னை உயர்த்துவார். வஸ்திரத்தை இழந்தவன் தீரு ராஜா. காரணம் என்னன்னு சொன்னால் பெருமை, பின்மாற்றம், குடிவெறி. மூன்றாவது, வஸ்திரம் பழுதாக போகக்கூடாது. இஸ்ரவேல் வஸ்திரம் பழுதாய் போகலை. அதே போல தான் நம்முடைய வஸ்திரத்திலும் கரைபடாத காத்து கொள்ள வேண்டும். அப்படி காக்கும்போது தேவன் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் ஆளுகை செய்கிறவராக இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக வெளிப்படுத்தின விசேஷம் நம்ம பார்த்தோம். 16ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், உன் நிர்வாணம் காணப்படாதபடி உன் வஸ்திரத்தை காத்துக்கொள் என்று நம்ம ஆண்டவர் சொல்லுகிறத பார்க்கிறோம். நான்காவது பாக்கியவானாக இதை யாரு சொல்றார்னா கர்த்தராகிய இயேசுவே சொல்லுகிறார். ஆகவே ரட்சிப்பின் வஸ்திரத்தை காத்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். கிருபையின் தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்கள் ரட்சிப்பின் வஸ்திரத்தை காத்து உமக்கு உண்மை உள்ள பிள்ளைகளாக இருந்து ஆண்டவரே உமது நாமத்தை மகிமைப்படுத்த தேவன்தாமே உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறேன் ஐயா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு நாமத்தை ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord, praise the Lord.